வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டைட்டிலையும் தமிழ்லையும் பார்த்தோன்னே ஏதோ ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோக்குள்ள வரணும்னு தான் நினைக்கிறீங்க. கிடையாது கிடையாது, it's just another time pass video தான். ஒரு நிமிஷம் இருங்க, குண்டியில் ஏதோ கடிச்சிருச்சு. வாங்க போலாமா? என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து வேர்ல்டு லெவல்ல நிறைய லீடர்ஸ் தெரியும். அதுல வந்து நிறைய நல்ல லீடர்ஸ் இருந்தாலும் நிறைய பேட் எக்ஸாம்பிள் லீடர்ஸ் இருக்காங்க. அதுல மொத ஆளு நம்ம எடுத்தோம்னா யாரு? ஹிட்லர் தான் சொல்லுவோம். இருக்கிறதே the most ruthless அப்படின்னா ஹிட்லர் தான் கண்டிப்பா. ஏன்னா ஹிட்லர் வந்து கிட்டத்தட்ட 60 லட்சம் உயிர்களை வந்து அவரால் உயிரிழந்திருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஹிட்லர் பிறந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 20 1889. அண்ட் அவர் இறந்தது பார்த்தீங்க அப்படின்னா அதே ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 1945. இந்தியா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு 2 வருஷம் முன்னாடி, கிட்டத்தட்ட 45லே சில கண்ட்ரீஸ்க்கு வந்து இங்கிலாந்து வந்து சுதந்திரம் கொடுத்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நாசி படையும் ஹிட்லரும் தான் வேர்ல்டு வார் 2க்கும் காரணம். அண்ட் கிட்டத்தட்ட 60 லட்சம் உயிர்கள் போனதுக்கான காரணமும் பார்த்தீங்கன்னா ஹிட்லர் தான். அண்ட் நம்ம இங்கே வந்து ஹிட்லரை பற்றி ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிடையாது. நான் இன்ஸ்டாகிராமில் லிட்ரலி ஒரு ரீல் பார்த்தேன், ஹிட்லருக்கு ஒரு கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டவுட் எனக்கு இருக்குது. அந்த வீடியோவுக்கு நிறைய லைக்ஸ் வந்துருக்குது. ஸோ அதை பற்றி டீப் டவுனாக நான் டைவ் பண்ணி RND பண்ணி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். Let's get into the video. நீங்க பார்த்துட்டு இருக்குது Just TG. ஹிட்லரோட கொட்டைகளில் பார்த்தீங்க அப்படின்னா, சரி கொட்டைகள்னு சொல்லக்கூடாது, கொட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மித்ஸ் அண்ட் ட்ரூத்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிட்லரோட கொட்டையில் ஒரு பிரச்சனை, அதாவது ஹிட்லருக்கு கொட்டை இருக்கான்றதே ஒரு பிரச்சனை. அதை வந்து பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணது வந்து சோஷியல் மீடியா தான். நம்மளுக்கு தெரியும், ஒரு விஷயம் இருக்கோ இல்லையோ அதை பூம் பண்ணுறது சோஷியல் மீடியா வேலை தான். ஸோ அப்போது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்லர் ஹேஸ் ஒன் பால் அப்படின்னு வந்துட்டு நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
Hitler has only got one ball.
So இதுதான் அந்த கிளிப்பு. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு அரசல் புரசலான பேச்சு ஹிட்லருக்கு வந்து ஒரு கொட்டை தான் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா இருந்திருக்குது. பட் இந்த பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மெஜாரிட்டி பீப்புள் பிலீவ் பண்ணது என்னன்னா, ஆமாம் ஹிட்லருக்கு ஒரு கொட்டை தான் இருக்குது, இல்லாமல் இந்த பாட்டில் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பரபரப்பாக இது ஒரு பயங்கர ட்ரெண்டிங்காகவும் பயங்கரமாக நிறைய பேர் பிலீவ் பண்ணுற ஒரு விஷயமாகவும் மாறிடுச்சு. அண்டு சில கேசஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹிட்லர் பர்டிகுலராக ஒரு கொட்டையை வந்து நிறையா தடவை டாக்டர்கிட்ட செக் பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ பேசிக்கலி ஒரு விஷயத்தில் பிரச்சனை இல்லாத வரைக்கும் அதை செக் பண்ண மாட்டோம். ஸோ பிரச்சனை இருக்கிறதுனால தான் அதை செக் பண்ண போகிறாங்க. அப்படிங்கும்போது ஹிட்லர் அவர் கொட்டையை அடிக்கடி எக்ஸாமைன் பண்ணியிருக்காரு, செக் பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது அதில் ஏதோ பிரச்சனை இருந்திருக்கும், மேபி அவருக்கு ஒரு கொட்டை இல்லாமல் இருந்தது தான் அந்த பிரச்சனையாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அவரோட டாக்டர் அவருக்கு கொட்டையில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதையும் சொன்னதா சில இடங்கள்ல பேசிக்கிறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து உயிரோடு இருக்க வரைக்கும் அவர் கொட்டையை யாருமே டச் பண்ணது கூட கிடையாது. அந்த தைரியமும் யாருக்கும் கிடையாது, ஈவன் டாக்டர்ஸுக்கு கூட கிடையாது. அண்ட் அவர் வந்து உயிரோடு இருக்கும்போது அவரோட கொட்டையை வந்து யாரும் தொட்டது கிடையாது. பட் அவர் இறந்ததுக்கு அப்புறம் சோவியத் யூனியன் அவரோட பாடியை அட்டாப்சி பண்ணியிருக்காங்க. அண்ட் அட்டாப்சி பண்ணதில் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, உண்மையாகவே ஹிட்லருக்கு ஒரு கொட்டை தான் அப்படின்னு வந்திருக்குது. அண்ட் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கும் போது தான் தெரிய வருது என்ன அப்படின்னா, ஹிட்லர் வந்து அவர் நாசி தானே, அவர் கிரியேட் பண்ண படையோட பேர் பார்த்தீங்கன்னா நாசி. அந்த படம் மூலியமாக தான் அவர் நிறையா சண்டைகளுக்கு போனார். வேர்ல்டு வார் 2 கிரியேட் ஆனதே மெயின் காரணம் ஹிட்லர் அண்ட் நாசி படையும் தான். அந்த 60 லட்சம் மக்களோட உயிர் பறி போனதுக்கான காரணமும் ஹிட்லர் அப்படின்ற ஒன் மேனே சொல்லிடலாம். ஏன்னா ஒருத்தரோட தூண்டுதலுக்கு பின்னாடி தான் அவ்வளோ பெரிய போர் நடந்துச்சு. அவ்வளோ பெரிய போரின் காரணமாக தான் 60 லட்சம் பேர் வந்து உயிரிழந்தாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவர் நாசியை கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சம்வேர் ஒரு பாம்பிளாஸ்டில் மாட்டினதாகவும், அதில் அவருக்கு படக்கூடாத இடத்துல பட்டதாகவும், அதனால அவர் அவரோட ஒரு கொட்டையை இழந்ததாகவும் பார்த்தீங்க அப்படின்னா சிலர் வந்து சொல்கிறாங்க. அண்டு மோர் ஓவர் ஹிட்லரே அவர் வாயால் அவர் நாசிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ரூத்லெஸ்ஸாக இருந்தார். அதுக்கு முன்னாடி அவர் ஒரு பெயிண்டர் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்டு அதுக்கு முன்னாடி அவர் கேட்டிருந்திருக்காரு, ஸோ எனக்கு ஒரு கொட்டை தான் இருக்குது அப்படின்றதுனால நான் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னா இல்லைல்ல, என்னால் ஒரு குழந்தைய பெற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் அவர் பயத்தில் கேட்டதாகவும் சில இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் நல்லா உள்ளே போய் படிக்கும் போது தான் தெரிஞ்சுது, இது எல்லாமே ஒரு விதத்தில் ஒரு மித்தாக தான் இருந்திருக்குது. ஏன் அப்படின்னா,
போன்ல பேசாதடா பொட்ட, வந்து நேர்ல பேசுடா ஏன்ட்ட.
ஹிட்லருக்கு வந்து ஒரு பாம்பிளாஸ்டில் தான் எக்கு தப்பாக அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து நாசியில் சேர்றதுக்கு முன்னாடி சரி, அதுக்கப்புறமும் சரி, அதுக்கப்புறம் பெரிய லெவலில் அவருக்கு பாதிப்புகள் இல்லை. பட் அவர் சேர்றதுக்கு முன்னாடி இன்சைட் ஜெர்மனி பெரிய லெவலில் எந்த போர்களுமே கிடையாது. அண்ட் our inside Germany தான் மெஜாரிட்டி டைம் இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது அவர் எந்த போர்லையுமே மாட்டி அவர் ஒருத்த கொட்டையை பார்த்தீங்கன்னா ரோட்டில் உருண்டு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ரெண்டாவது விஷயம், ஆஃப்டர் டெத் ஹிட்லர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நிறையா பீப்புளோட பிலீஃப் அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்றது தான். ஸோ அவர் ஈவன் சூசைடோ இல்லைன்னா ஷார்ட்டடோ சுட்டிருந்தாங்கன்னா கூட அவரோட பாடியை வந்து எரிச்சது 100% நிறைய பேர் சொல்கிற விஷயம். எஸ், ஹிட்லர் இறந்ததுக்கப்புறம் அவர் பாடியை எரிச்சிட்டாங்க அப்படின்றதும், எரிச்சிட்டாங்க அப்படின்றத விட எரிஞ்ச நிலையில கிடைச்சிது. ஏன்னா எரிச்சிட்டாங்கன்னா யாரோ எரிச்சிருக்கலாம், மேபி போர்னால எரிஞ்சிருந்திருக்கலாம் இறந்த பாடி. அதுக்கப்புறம் அவர் பாடியை கண்டெடுக்கும் போது அவரோட வாயில இருக்கக்கூடிய பல்லை வச்சு இது ஹிட்லரோட பாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இறந்த எரிந்த அவரோட பாடியை வந்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் எரியுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக எலும்பும் கொஞ்சம் அங்கங்கே முடி மிஞ்சலாமா? இல்லை, முடி தான் முதல்ல பொசுங்குமே, எலும்பும் வெறும் பல்லு மட்டும் தான் மிஞ்சும், கொட்டை மிஞ்சறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சோவியத் யூனியன் ஹிட்லருக்கு ஒரு கொட்டை தான், அதுவும் நாங்கள் அட்டாப்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு இன்னொரு தரப்பு வாதங்கள் சொல்கிறாங்க.
ஹிட்லருக்கு ஒரு கொட்டை இருக்கா இல்லை ரெண்டு கொட்டை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பொண்டாட்டியே வந்து சொன்னால் கூட எதுவும் மாறப்போகிறது கிடையாது. ஸோ அடுத்தவனுக்கு கொட்டை இருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்குறத விட்டுட்டு நான் ஏன் கொட்டையவோ இல்லை என் லைஃபையோ பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுட்டு உங்ககிட்ட இருந்து கிளம்புறது உங்கள் TG. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொட்டை கலங்கிய பதிவிலிருந்து உங்கள் Just TG.